வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரியில் டிப்பர் லாரி மோதியதில் தந்தையுடன் பைக்கில் பள்ளிக்கு சென்ற ரெண்டு மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரியில் தொண்டமாநத்தம் பகுதியை சேர்ந்தவர் நடன சபாபதி. புதுச்சேரி அரசு கூட்டுறவு துறையில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி அனிதா. இவர்களுக்கு ரெண்டு மகன்கள் உள்ளனர். முத்திராபாளையம் தனியார் பள்ளியில் ஜீவா ஒன்பதாம் வகுப்பும், துவாரகணேஷ் நாலாம் வகுப்பும் பயின்று வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல நடன சபாபதி தனது இரு மகன்களையும் பைக்கில் அழைத்துக் கொண்டு பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். பொறையூர் அருகே வந்த போது வேகமாக வந்த டிப்பர் லாரி நடன சபாபதியின் பைக்கில் பின்பக்கம் மோதியதில் மூவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அப்போது லாரியின் சக்கரத்தில் சிக்கி சகோதரர்கள் இருவரும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தில் பலத்த காயமடைந்து கிடந்த நடன சபாபதியின் தன் கண் முன்னே ரெண்டு மகன்களும் நசுங்கி பலியானதைக் கண்டு கதறி அழுதார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் ஓடி வந்து நடன சபாபதியை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே விபத்து ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் தப்பி ஓடிய நிலையில் பொதுமக்கள் லாரியை அடித்து நொறுக்கி சூறையாடினர். மேலும் அப்பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும், கனரக வாகனங்களை தடை செய்ய வேண்டும் உட்பட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிடப்பட்டது. புதுச்சேரியில் தந்தை கண்முன்னே இரண்டு மகன்களும் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.